எல்லாருக்கும் வணக்கம் என்னுடைய ரசிக பெருமக்களுக்கு என் பெற்றவங்க பிறந்தவங்க என் தாய் உள்ளே இருக்கலாம் உலகத்தில் எங்கெங்கே ரசிகர்கிறோ எல்லாருக்கும் என்னை வளமாந்த வணக்கம் இன்னைக்கு என் பிறந்தநாள் இந்த பிறந்தநாள் நாள் செப்டம்பர் பன்னெண்டு உலகம் முறை என்னை வந்து எல்லா பேரும் மனசார என்னை வாழ்த்துருவீங்க அந்த வாழ்த்து வந்து எனக்கு என் பித்தர என் குலதெய்வத்தை விட அதிகமான ஒரு பௌரோ ஒரு வாழ்த்தா இருக்கு எனக்கு அதாவது மக்கள் தான் என் கடவுள் மக்கள் தான் எனக்கு தெய்வம் மக்கள் தான் எல்லாமே எனக்கு நீங்க இல்லைன்னா நான் இல்லைன்ற வடிவேல இல்லை இந்த இந்தளவுக்கு நான் வந்து நல்லா நிம்மதி இன்னைக்கு உங்கள் முன்னால் இன்னமும் நான் என்னுடைய திரைப்படத்துறையில் நான் இன்னமும் உங்கள் முன்னால் துடிக்கிறேன்னா அது காரணம் உங்களுடைய ஆசிர்வாதம்னா உங்களுடைய வாழ்த்து எனக்கு இன்னைக்கு மட்டும் இல்லை என்றைக்குமே நன்றி வணக்கம்